ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் துவரம்பருப்பு வச்சு ஒரு வெங்காய சின்ன வெங்காய சாம்பார் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. சூப்பரான அசலான டேஸ்ட்டில் செய்யலாங்க. இதுக்கு வந்து நான் பருப்பு எடுத்து கழுவிட்டு அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 500 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் உருவி போட்டுக்கிறேங்க. 2 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. பருப்பு வேக வைக்கிறப்ப நம்ம விளக்கெண்ணெய் கூட சேர்த்திட்டோம்னா நல்லா வெந்து நல்லா மலர்ந்து வருங்க, ஆனால் குழையாதுங்க. இந்த பருப்பை நம்ம போட்டு ப்ரெஷர் குக் பண்ணி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. நான் கம்மியாக பருப்பு போட்டிருக்கனால 3 விசில் விடுறேங்க. நீங்கள் பருப்பு அதிகமாக போட்டிங்கன்னா 2 விசில் விட்டால் ஒரு விசில் விட்டால் போதுங்க. பாருங்கள், பருப்பு நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க. குழையாமல் பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்துருக்குது பாருங்கள், விளக்கெண்ணெய் ஊற்றுனதுனால. இப்போ நம்ம வந்து பருப்பு எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி காஞ்சதும் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு நாம் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம வதக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதங்கி வந்தால் போதுங்க. இப்போ வந்து வெட்டி வச்சுக்கிற 2 தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே நம்ம சேர்த்து வதக்கலாங்க. இந்த தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக வேண்டி நம்ம கூட இப்போவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நம்மளுக்கு அந்த தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதக்குச்சுன்னா போதுங்க. இப்போ இது கூட நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ப நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. சும்மா ஒரே எல்லா இடத்துலையும் இப்போ படுபடி கலந்து விட்டுட்டு நம்ம இந்த வேக வச்சுருக்கிற பருப்பு எடுத்து இது கூடவே சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. எனக்கு பருப்பில் இருந்த தண்ணியே போதுமான அளவுக்கு இருக்குதுங்க. இது நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டுங்க. பாருங்கள், இப்போ வந்து புளி தண்ணி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதை கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரட்டுங்க, பச்சை வாசம் போக.
பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிச்சு நம்மளுக்கு வெங்காய சாப்பாடு மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக மணம் வருதுங்க. இப்போ நம்ம இது கூட பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் மல்லி இலையிலையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சூடான சுவையான வெங்காய சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.